அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 11/1/2025 சனிமகா பிரதோஷம், கூடாரவல்லி நோன்பு. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாளில் குளிக்கும் நீரில் இந்த பொருளை போட்டு குளிங்க. நான் சொல்லக்கூடிய 5 பொருட்களில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை சேர்த்து நீங்கள் குளிக்கும்போது தரித்திரம் நீங்கும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும், கர்ம வினை தீரும், முன்னோர்களின் அருள் கிடைக்கும். ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நான் போடக்கூடிய தொகுப்புகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் போட வேண்டிய பொருட்களில் முதலிடம் பார்த்தீங்கன்னா சிறிதளவு கல்லுப்பு, மஞ்சள் தூள், அதற்கு அடுத்தது வெட்டி வேர், அருகம்புல், அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காயை தூளாக சேர்த்துக்கலாம் அல்லது முழு காயாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொன்ன பொருளில் ஏதாவது ஒன்று இல்லைங்க, அது மட்டும் மற்ற பொருட்கள்லாம் போட்டு குளிக்கலாமா அப்படின்னா தாராளமாக குளிக்கலாம், தவறு கிடையாது. குளிச்சு முடிச்சுட்டு அந்த கீழே இருக்கக்கூடிய பொருட்களை கல்லுப்பு கரைஞ்சிரும், மஞ்சத்தூள் கரைஞ்சிரும், மற்ற பொருட்கள் அப்படியே இருக்கும். அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இப்போ நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு ஆகர்ஷண சக்தி கிடைக்கும். தெய்வ ஆற்றல், தெய்வ எண்ணங்கள், தெய்வ சிந்தனைகள் உங்களுக்குள்ள அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் மந்திரங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த மந்திரங்களுடைய சக்தி வந்து உடனடியாக செயல்பட ஆரம்பிக்கும். நீங்கள் செய்கிற விஷயத்துலலாம் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கும். முக்கியமான நாட்களில் தினம்தோறுமே குளியலில் நிறைய தாந்திரிகங்கள் இருக்குது, பரிகாரங்கள் இருக்குது. நம்ம அதில் நம்மளுக்கு குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமாவது நம்ம அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தரித்திரம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.